ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு முருக பக்தர் முருகனிடம் சென்று வேண்டுகின்றார். அப்பா, நான் உன்னையே நினைத்து உயிர் வாழ்கின்றேன். ஆனால் நானோ மிகவும் கஷ்டத்தில் உள்ளேன். நான் என்ன செய்யவென்று தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் உன் பிறவி கடனை தீர்க்க வேண்டுமென்றால் நீ குறைந்தது ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார். ஆனால் எனக்கோ வருமானம் இல்லை. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நான் ஆயிரம் பேருக்கு எப்படி அன்னதானம் செய்வதென்று தெரியவில்லையே என்று முருகனிடம் மன்றாடி வேண்டுகின்றார். அப்போது முருகன் கனவில் தோன்றி, உன்னால் ஆயிரம் பேர் என்ன, லட்சம் பேருக்கே உன்னால் அன்னதானம் செய்ய முடியும் என்று கூறிவிட்டு மறைந்து விடுகின்றார். இவருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. அப்பன் முருகன் உன்னால் முடியும் என்று சொல்லிவிட்டார். ஆனால் எந்த ஒரு நிதி உதவியும் நமக்கு இல்லை, வருமானமும் இல்லை என்று மறுபடியும் முருகனிடம் வேண்டுகின்றார். அப்பொழுது ஒரு அசரீரி போல் ஒரு உத்தரவு இவருக்கு வருகிறது. என்னவென்றால், அன்னதானம் என்பது மனிதர்களுக்கு ஆயிரம் பேருக்கு அளிக்கப்படும் அன்னமல்ல, உயிருள்ள ஜீவனுக்கு உணவளிப்பதே அன்னதானம். நீ உயிருள்ள ஜீவனுக்கு உணவளிக்க முற்படு, உன்னால் முடியும் என்று அந்த அசரீரி இவருக்கு சொல்கின்றது. அப்பொழுது அவர் யோசிக்கின்றார், அப்பன் முருகன் சொன்னது சரிதான், உன்னால் முடியும் என்று. உடனே உயிருக்கு உணவளிக்க வேண்டும், அவ்வளவுதானே, தாராளமாக நாம் செய்யலாம் என்று ஒரு எறும்பு புற்று இருக்கும் இடம் செல்கின்றார். இவரால் முடிந்த ஒரு பிடி சாதம் எடுத்து அந்த புற்றின் மீது வைக்கின்றார். அப்பொழுது அங்குள்ள எறும்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இவர் அளித்த அன்னத்தை எடுத்துக்கொண்டு செல் சென்று கொண்டிருக்கிறது.
அது எடுத்து செல்லும் காட்சி மிகவும் அழகாக இருக்கும். இரு கைகளில் தூக்கி செல்லும்போது அன்னம் அளித்தவரை வணங்கி கொண்டு செல்வது போலே காட்சியளித்தது. ஆஹா, அப்பன் முருகனின் கருணையே கருணை. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் சொன்னது நம்மளால் செய்ய முடியுமா என்று மன உளைச்சல் இருந்தேன். அப்பன் முருகன் அருளால் ஆயிரம் பேர் என்ன, லட்சம் பேருக்கு உணவளிக்கும் பாக்கியம் எனக்கு அவர் அருளால் கிடைக்கப்பட்டது. என் பிறவி பெருங்கடலில் நீந்தி வருவதற்கு இந்த கலியுக வரதன் அப்பன் முருகன் இவ்வளவு பெரிய அருளை எனக்கு தந்திருக்கிறாரே என்று அன்று முதல் முருகனை என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் அவருக்கே சொந்தம் என்று அவர் ஆன்மீக சிந்தனையாளராகவும் முருகனின் புகழ் பரப்புவதற்கும் மிகவும் ஆயுதமாகிவிட்டார். ஆதலால் முருகனை நம்பினால் எந்த ஒரு விதத்திலாவது நமக்கு கை கொடுத்து கரையேற்றுவார். அதனாலே முருகா என்றும் சொல்லும்போது நமது உடல் பொருள் ஆவி அனைத்தும் அவரே முன்னின்று நம்மை காப்பாராக. அதனால் அன்னதானம் என்பது நாம் உயிருக்கு உணவளிப்பதை தவிர மனிதர்களுக்கு அளிக்கும் வல்லமை நமக்கு இருந்தால் பொருளுதவியும் நிதி உதவியும் நாம் செல்வங்கள் சேர்த்திருந்தால் நம்பா நம்மளால் முடியும். ஏழையாக இருந்து இறைவனை வணங்குவதற்கு உயிருக்கு உணவளிக்கும் போதே எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவளித்ததாக கடவுளின் அருள் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஆதலால் முருகன் அசரீரியாக ஒரு முருக பக்தருக்கு ஒலித்த சொல்லே முருகனை நாம் வணங்கும் அளவுக்கு நம்மளை வாழ வைக்கும். ஓ முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும்.